ஜெய் மகா காளி மாதாய நமக.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் Nagasakthi Amman.
சண்டி ஹோமம் என்று சொல்லப்படுகிற சத்ரு சம்ஹார பூஜை நடைபெறுகிறது. அதில் பக்தர்கள் தங்கள் துன்பம் நீங்குவதற்காக கருப்பு கோழி பலி கொடுப்பார்கள். அதனுடன் பூசணிக்காயும் பழங்களும் குண்டத்தில் போடுவார்கள். கருப்பு கோழியை நினைத்து யாவரும் பலி கொடுத்துவிட முடியாது. புத்திர பாக்கியத்திற்காக இங்கு நடைபெறும் வழிபாடும் எதிரிகளை வேரறுத்து தொழிலில் அரசியலில் மாபெரும் வெற்றியை பெறுவதற்காக செய்யப்படும் சத்ரு சம்ஹார பூஜையும் மிகவும் பிரசக்தி பெற்றது. இங்கு செவ்வாய்க்கிழமை தோறும் சத்ரு சம்ஹார பூஜை நடைபெறுகிறது. தொழிலில் போட்டி காரணமாக ஒருவருக்கொருவர் செய்யப்பட்ட பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து பாதிக்கப்பட்டவர் மீண்டு வந்து மீண்டும் சிறப்பான வெற்றியை பெறுவதற்கும், குறிப்பாக அரசியலில் உச்ச நிலையை அடைவதற்கும் இந்த பூஜை முக்கியமானதாக கருதப்படுகிறது. 32 அடி உயர பிரம்மாண்டமாக இருக்கும் மகிஷாசுர மர்தினி சிலையை எழுப்பியதற்கான காரணம் என்ன? பாபுஜி சுவாமிகளின் கனவில் தோன்றிய அம்மன் இங்கு தனக்கு சிலை எழுப்பி வழிபட வேண்டும் என்று கூறியிருக்கிறாள். அதன் பின்பு இந்த மலையில் 3 ஆண்டுகள் கடும் தவம் இருந்திருக்கிறார் பாபுஜி சுவாமிகள். அதன் பலனாக ஒரு தீபாவளி திருநாள் இரவு அன்று பல அடிகள் உயரத்தில் விஸ்வரூபமாக காட்சி தந்த அம்மன் சிலை அமைக்க உத்தரவு தந்திருக்கிறாள். பஞ்சலோகங்களால் சிலை செய்யப்பட்டு அதன் மேல் சிமெண்ட் பூசப்பட்டிருக்கிறது. கண்கள் சிறப்பு வாய்ந்த கருப்பு வைரத்தினால் செய்யப்பட்டிருக்கிறது. பிரமிக்க வைக்கும் பல அம்மனின் அதிசயங்கள் இங்கு நிகழ்ந்திருக்கின்றன. கடந்த 15 ஆண்டுகளாக சித்தர் பாபுஜி சுவாமிகள் பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அம்மனின் அருளால் கோவையில் நடைபெற்ற ஒரு அதிசயமான சம்பவம். கோவையில் 2 சகோதரர்கள் நகை தொழில் செய்து வந்தனர். அவர்கள் செய்து வந்த தொழிலில் பல குழப்பங்கள், பல பிரச்சனைகள், அதனுடன் கடன் தொல்லைகளும் அதிகரிக்க ஆரம்பித்தது.
அவர்களின் குடும்பம் அடுத்து என்ன செய்வது, இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி மீண்டு வருவது என குழம்பிய நிலையில் இருந்தனர். அந்த நேரத்தில் கால பைரவியின் சத்ரு சம்ஹார பூஜையை பற்றி கேள்விப்பட்டு அதில் கலந்து கொண்டனர். சகோதரர்கள் இருவரும் கோவையின் ஒரு புறநகர் பகுதியில் ஒரு நகைக்கடை திறப்பதற்கு திட்டமிட்டிருந்தனர். தங்கள் விருப்பத்தை பாபுஜி சாமிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். செவ்வாய்க்கிழமை புதிய கடையை திறந்து தொழில் தொடங்கலாம் என்று பாபுஜி சுவாமிகள் அருள்வாக்கு கூறினார்கள். பொதுவாக தொழில் தொடங்குபவர்கள் நல்ல நாளாய் பார்த்துதான் தொடங்குவார்கள். ஆனால் பாபுஜி சுவாமிகள் ஒரு செவ்வாய்க்கிழமையை குறிப்பிட்டிருந்தார். சித்தர் வாக்கு சிவன் வாக்கு, குருவின் வாக்கு என்றும் பொய்க்காது என்ற தீவிர நம்பிக்கையில் செவ்வாய்க்கிழமை அன்றே தங்களது புதிய நகைக்கடையை திறந்தனர். ஆரம்பத்தில் வியாபாரம் சுமாராகத்தான் இருந்திருக்கிறது. மீண்டும் சுவாமியை சந்தித்து வியாபாரம் அமோகமாக நடைபெறுவதற்கு வழிகாட்டும்படி கேட்டார்கள். அவர்களுக்கு எலுமிச்சம் கனியை மந்திரித்துக் கொடுத்த பாபுஜி சுவாமிகள் செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கு வந்து பூஜையில் கலந்து கொள்ளுமாறு கூறினார். நகைக்கடை நடத்தி வந்த இருவரும் பாபுஜி சுவாமிகள் கூறியதை அப்படியே பின்பற்றினார்கள். சில நாட்களில் அம்மனின் அருளால் வியாபாரம் சூடுபிடிக்கத் தொடங்கியது. இன்று கோவையில் 4 இடங்களில் இவர்களது நகைக்கடை வெற்றிகரமாக நடந்து வருகிறது.
நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறோங்க. என் பேர் லக்ஷ்மி நாராயணன். நானும் எங்கள் அண்ணனும் நகைப்பட்டறை வச்சுருந்தோம். தொழில் முன்னேற்றத்துக்கு காரணமாக பாபுஜி சாமி பார்த்தோம். அவர் துர்கா பூஜை, அப்புறம் ஐஸ்வர்ய பூஜை எல்லாம் வீட்டில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதன் முன்னேற்றத்தின் காரணமாக நகைக்கடை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு அது செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணணும் முக்கியமாக. அந்த செவ்வாய்க்கிழமை கடை யாரும் அதிகமாக ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சாமி மேலே நம்பிக்கை வச்சு செவ்வாய்க்கிழமை ஓப்பன் பண்ணணும். அது இன்னும் மென்மேலும் வளர்ச்சி கொடுத்து இன்னொரு கடை வச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணாவும் ஒரு கடை வச்சார், அவரும் இன்னொரு கடை வச்சுட்டாரு. மொத்தம் 4 கடை பக்கம் வச்சுருக்குறோம். சாமிஜி குரு வாக்கின் படி நடந்ததுனால முன்னேற்றம் நல்லா இருக்குது. சீரும் சிறப்புமாக இருக்கிறோம். பிகே புதூரில் ஒரு கடையும், கோரை ஆஃபீஸில் ஒரு கடையும், மலுமிச்சம்பட்டி அப்புறம் கிணத்துக்கடவுலேயும் ஒரு கடை வச்சுருக்கோம். மொத்தம் 4 கடை வச்சுருக்கோம். காளி பூஜை வந்து கலந்துக்கிறோம். நல்லா சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தோடு நல்லாயிருக்கும்.
சத்ரு சம்ஹார பூஜையில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இதைப் போன்று பல அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. தங்கள் தலையெழுத்தை அம்மன் சிறப்பாக அமைத்துத் தருவாள் என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த பூஜையில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. இதற்கு என்ன காரணம் என்ற கேள்விக்கு பலன் பெற்றவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள்.
வருஷமாக வரேன். வரும்போது பெரிய சிரமத்தில் தான் வந்தேன். வந்து பாபுஜி சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்டு அவர் திருநீர் சாம்பலெல்லாம் மந்திரிச்சு கொடுத்தாரு. அதை கொண்டு போய் நாங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் போட்ட பிறகு அந்த இடமெல்லாம் நல்லா விலைக்கு விற்று நான் இப்போ நல்லா ரியல் எஸ்டேட் பண்ணிவிட்டு நல்ல முறையாக நல்லா இருக்கிறேன்.
அரசியலில் அவர்கள் அடைந்த உயரம், தொழிலில் கிடைத்த வெற்றியும் செல்வமும் இதையெல்லாம் பார்த்த மக்கள் இந்த அதிசயங்களை தங்கள் உறவினர்கள், நண்பர்கள் என்று தாங்கள் நலன் விரும்பும் பலரிடம் பகிர்ந்து கொள்கின்றார்கள். அவர்களும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு பலன் பெற்றதால் இந்த சக்தி ஒரு சங்கிலி தொடர் போல் தொடர்கிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சக்தி இந்த சத்ரு சம்ஹார பூஜைக்கு இருப்பதால் நீங்களும் ஒருமுறை இதில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்து எறிந்து உங்களுக்கு தேவையான வெற்றி, செல்வம், புகழ் இவை அனைத்தையும் நாகசக்தி அம்மன் அருளால் நமது நிலவேம்பு சித்தர் பாபுஜி சுவாமிகள் பெற்றுத் தருவார் என்பது உறுதி.